Hi, hello, good morning. அடித்தா ஒரே அடியாக வெயில் அடிக்குது, இல்லைன்னா வானம் மூடிட்டே இருக்கு. சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஆன்சர் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரொம்ப நாள் கழிச்சு 2 நண்பர்கள் சந்திச்சுக்கிறாங்க. அவங்க என்ன பேசுவாங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு காதலனும் காதலியும் சந்திக்கிறாங்க. அப்போ என்ன பேசுவாங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கணவனும் மனைவியும் சந்திக்கிறாங்க. அவங்க என்ன பேசுவாங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு யாரை சொல்லலாம்? நிறைய உறவுகள் இருக்குது இல்லையா? ஸோ இந்த கேள்வி மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நண்பர்கள் சந்திச்சா எப்படி பேசுவாங்க? மம்மியா? ஐயோ ஐயோ. ம். Good morning brother, good morning. இங்கே ரொம்ப எறும்பா இருக்கு. ஓ, தெரியுதா? ரொம்ப குட்டிங்க. எனக்கே தெரியாது, இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. நான் போட்டிருக்கேனானே எனக்கு ஃபீலே இல்லை. ஆனால் என்ன பண்ண முடியும்? நம்ம கவரிங் இயரிங்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெருசு வேணால் நம்ம இஷ்டம் போல் வாங்கி போட்டுக்கலாம் பட்ஜெட்குள்ளே. ஆனால் தங்கம்னு வந்துட்டு யோசிச்சு பாருங்கள், ஒரு கிராமுக்கு என்னவோ அதுதான் வாங்க முடியும். அதுவே இன்னைக்கு ப்ரைஸ்க்கு வந்து 8,000 ரூபாய் கிட்ட ஆயிடுது. ஆனால் ரேட்டு 6,700 ரூபா. ஆமாம், 6,700 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து எப்படியுமே ஒரு கிராம் வாங்கினா 8,000 ரூபாய் ஆயிடுது. என்ன பண்ண முடியும்? சின்னதாக தான் போட முடியும்.
இது என்னோடய தீபாவளி பரிசு. ஒரு வருஷமாக சேர்த்து வச்ச தீபாவளி தங்கம். Good morning Ilaiyaraaja, good morning. Hi Ravanan, வணக்கம். Good morning. காலை வணக்கம். நான் கேட்ட கேள்விக்கு யாரும் ஆன்சர் பண்ணவே இல்லையே. மதுரை.
இந்த கான்டெஸ்ட்டுக்கு எங்க கூப்பிட்டு போறானுங்க?
லைக் போடுங்க. வாப்பா நவீன், குட் மார்னிங். காலை வணக்கம். லைக்கு போடுங்க. யாரெல்லாம் லைவ் பார்க்குறீங்களோ ஒரு லைக் போட்டுருணும் வந்து. பொழுது விடிய வந்துடுறீங்கப்பா. ஐயோ, ஏப்பா உங்களுக்கெல்லாம் தூக்கமே வராதா கடவுளே?